ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைக்க கொடுக்க வேண்டும் என்று வந்த இந்த அப்பனை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நினைத்து உயிருக்கு மேலாக நேசித்த உன்னுடைய உறவு சுயநலமாக யோசித்து உன்னை விட்டு பிரிந்து சென்றதையெல்லாம் நினைத்து நீ அனுதினமும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது அவர் எப்படி இருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று அவரை பற்றி அனுதினமும் யோசிக்கின்றாய். சாப்பிட்டாரா, இல்லை சாப்பிடாமல் இருக்கிறாரா, அவரும் என்னை நினைக்கிறாரா என்று ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி அவர் மீது அக்கறையில் யோசித்து நினைத்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. இப்பொழுது அவரை நீ சந்திக்கும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன் கையால் அனைத்து அழுகும் நேரமும் வந்துவிட்டது. உன்னுடைய முழுமையான அன்பு அவருக்கு புரிந்துவிட்டது என் தங்கமே. உன்னுடைய காதலையே அவரை உன்னிடம் அழைத்து வர வைத்துவிட்டது என் தங்கமே. உன் கண்ணீரெல்லாம் வீணாகவில்லை. உன் கணவரின் ரூபத்தில் உன்னிடம் வரப்போகின்றது என் குழந்தையே. அவரே இப்பொழுது உன்னிடம் வரப்போகின்றார். உன் துணையும் நீயும் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். எதையோ தான் அவரும் யோசித்து கொண்டு இருக்கின்றார், நீயும் அதையே யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டிருக்கின்றார், உன்னிடம் வரப்போகின்றார் என் தங்கமே. அவர் யோசிக்கின்றார், உன்னுடைய அன்பை, உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டோமோ என்று இப்பொழுது உன் துணை வருந்தி கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. உன்னுடைய எண்ணமே அவருக்கு தினம்தோறும் வந்து கொண்டே இருக்கின்றது. அவர் சிந்தனை முழுவதும் நீயாகவே நிறைந்து இருக்கின்றாய் என் குழந்தையே. அவர் செய்த தவறையெல்லாம் எண்ணி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. எனக்கும் புரிகின்றது, அவரை பற்றி நினைக்க கூடாது, அவருடைய நினைவுகள் மறந்துவிட வேண்டும் என்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதே ஒரு சந்தர்ப்பத்திலும் சூழ்நிலையின் காரணமாலும் அவர் ஒரு காரணம் இல்லாமல் உங்கள் இருவரின் இடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்களை எல்லாம் நினைவுபடுத்தி வருந்தி கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. நீ ஒன்றை மட்டும் மறக்க முயற்சி செய்தால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல அதனுடைய தீர்வை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் என் தங்கமே. உன் துணை உனக்காக வருந்துகின்றார் என் தங்கமே. உன்னை நீயே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை நீயே சுறுசுறுப்பாக்கி கொள்ள வேண்டும். நீ விரும்பும் உறவு இப்பொழுது உன் துணையுடன் சேரும் நேரம் வந்துவிட்டது. அவருக்கு உன் மீது அன்பு புரிந்து விட்டது. அவரை நீ கைவிட்டு விட்டலாம் என்பன்று எண்ணி விடாதே என் தங்கமே. என் குழந்தையே, கடந்த காலத்தில் நடந்ததை எல்லாம் மறந்துவிட்டு எதிர்காலத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன். எதிர்கால நிகழ்வுகளை மட்டும் நினைத்து பார்த்து என்ன செய்வது என்பதை மனதார யோசித்து அதை சரியாக செய் என் தங்கமே. அதை மட்டும் நீ செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் ஒரு முறைதான் என்பது நீ தெரிந்து கொள் என் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ வரத்தான் செய்யும். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்களே முடிவு செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாய். நீயே அனுபவித்த கஷ்டங்களும் காயங்களும் எல்லாவற்றையும் விட உனக்கே நன்றாக தெரியும். அந்த காரணத்தினால் அந்த வாழ்க்கை நீ உனக்கு பிடித்த மாதிரி உன் மனதிற்கான சரியா என்று தோன்றப்படுகின்ற அந்தபடியான நீ வாழ காற்றுக்கொள் என் தங்கமே. நீ உனக்கு சரியான வழியில் வாழ பழகிக்கொள் என் தங்கமே. உன் மனதிற்கு எதிராக நீ எதையும் செய்யக்கூடாது. மற்றவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ துளைத்து விடாதே. உன் குடும்பத்திற்கும் உனக்கும் எது நன்மை என்று உனக்கு தோன்றுகின்றதோ, எது உங்களுக்கு சந்தோஷமை தரும் என்று தோன்றுகின்றதோ அதையே நீ செய். உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி சரியான பாதைகளை மேற்கொண்டு வாழ் என் தங்கமே. இந்த கர்ம பலன் போன்ற எதையும் நீ பெற்றுக்கொள்ளக்கூடாது. இப்பொழுது இருக்கும் என் குழந்தை நல்ல குழந்தை, நல்ல எண்ணங்களை கொண்ட குழந்தை, நல்ல செயல்களை செய்யக்கூடிய குழந்தை என்று இருப்பது போல எல்லாவற்றிலும் நல்லபடியாக நடந்து கொள். உனக்கு நல்லது நடக்கட்டும். உன் வாழ்க்கை எது நல்லது எது கெட்டது என்று உனக்கு கூற உன் அப்பன் நான் உன்னோடு இருக்கின்றேன், உன் துணையாக இருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். அதை மனதில் வைத்து எது சரி எது தவறு என்ற நல்ல பாதையில் செல்ல வேண்டியது உன் கடமை என் தங்கமே. நான் உன் கண்முன் தோன்றாவிட்டாலும் உனக்கு வேண்டிய நல்லதையும் உனக்கு வேண்டிய யோசனையோ உனக்கு வேண்டிய ஆற்றல் சக்தி போன்ற அனைத்தையும் நான் வேண்டிய நேரத்தில் தருவேன். நீ கவலை என்ற ஒன்று வந்து என்னிடம் கண்ணீர் விட்டால் உன் மனதில் இருக்கின்ற அனைத்திற்கும் தீர்வாக நான் இருப்பேன் என் தங்கமே. உன்னிடம் சொல்லும்போது நான் வராவிட்டாலும் கூட மனதிற்கு அந்த நேரத்தில் என்ன தேவை என்று நான் நன்கு அறிந்து அதை செய்து வருவேன் என் பிள்ளையே. அதையும் இதையும் யோசித்து எதை எதையோ உணர்ந்து கொள்ளாமல் எது சரி என்ன நடந்தது என்பதை பார்த்து உன் வாழ்க்கையில் முன்னேற என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்படு. நீ என்னிடம் எல்லாம் சொல்லிவிட்டு கண்ணீர் விட்டு அழுதவிட்ட பிறகு உன் மனம் சிந்திக்க வேண்டியது உன் முன்னேற்றத்திற்காக. உன் அப்பன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. நம்பிக்கை உனக்கு வருகின்றதா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னை நம்பினால் நான் என்றும் கைவிட மாட்டேன் என்பது மட்டும் உண்மை என்று நம்பிக்கொள் என் தங்கமே. நான் முன் காட்சி அளிக்காவிட்டாலும் கூட உனக்கு வேண்டியதை கொடுப்பேன் தங்கமே. என் குழந்தையே, பார்ப்பதைப் போல நான் உன் வாழ்க்கையில் எது உனக்கு எப்பொழுது வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் கொடுப்பது உன் அப்பனாகிய நானே என் தங்கமே. என்னை கைகூப்பி வணங்கும் உன்னை கைவிட்டு விடுவேனா? இறுக பற்றி உன்னை என்னுடன் வைத்துக் கொள்வேன் என் தங்கமே. என் பிள்ளை நன்றாக வாழ என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் இருக்கும். எதையும் யோசித்து வருத்தப்படுவதனால் ஒன்றும் மாறப்போவது கிடையாது. எதை வாழ்க்கையில் தேவையோ அதற்கென்று ஓட கற்றுக்கொள். நான் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதை நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லதையே செய்து தருவேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.